உனக்கும் அந்த பொண்ணுக்கு என்ன சம்பந்தம் சொல்லு.
ஏய் சத்யா, நான் சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேளு சத்யா.
நீ சொல்றியா இல்லையா?
சத்யா, நான் சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேளு சத்யா.
ஏய், இப்ப நீ சொல்றியா இல்லையா?
சத்யா,
சொல்லு. எனக்கு எல்லா உண்மையும் இப்ப தெரிஞ்சாகணும். சொல்லு அர்ஜுன்.
சத்யா, நீ நினைக்கிற மாதிரி எங்களுக்குள்ள தப்பான எந்த ரிலேஷன்ஷிப்பும் இல்ல. It's just friendship. ரீசெண்டா அவளோட பர்த்டே வந்துச்சு. அவங்க எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணிருக்காங்க. அதனால தான் அவங்க பர்த்டேக்கு ஏதாவது கிஃப்ட் பண்ணணும்னு நினைச்சேன். ஆனா என் கையில சுத்தமா காசு இல்ல. உங்ககிட்ட கேட்கறதுக்கும் என் தன்மானம் எனக்கு இடம் கொடுக்கல. அப்பா கிட்டையும் கேட்க முடியாது. அதுக்காக நான் என்ன பண்றதுன்னு தெரியாம யோசிச்சுட்டு இருந்தப்போ உன்னுடைய மோதிரம் என் கண்ணில் பட்டுச்சு. சரி, அந்த மோதிரத்தை எடுத்து அவளுக்கு கிஃப்டா கொடுத்துட்டு என் கையில பணம் வந்ததுக்கு அப்புறம் அதே மாதிரி ஒரு புது மோதிரம் வாங்கி வச்சிடலான்னு பார்த்தேன். ஆனா அதுக்குள்ள நீ கண்டுபிடிச்சிட்ட.
என்ன அர்ஜுன் பேசுறீங்க? நீங்க பேசுறதுல கொஞ்சமாவது லாஜிக் இருக்கா? இதே காரியத்தை நான் செஞ்சிருந்தா நீங்க என்ன சும்மா விட்டுருப்பீங்களா? நான் எங்க அப்பா கிட்ட உங்களுக்காக ஆசைப்பட்டு செஞ்சு வச்ச மோதிரம் அது. என்கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்காம நீங்க பாட்டு யாரோ ஒரு பொண்ணுக்கு தூக்கி கிஃப்ட் கொடுத்திருக்கீங்க. அந்த மோதிரத்துக்கும் எனக்கும் நடுவுல எவ்வளவு சென்டிமெண்ட் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா?
ஆஹா, இவளை விட்டானா இவ நம்மளை பேசிட்டு வந்து நம்மளை காலி பண்ணிடுவா. இவளை ஆஃப் பண்ணணும்னா நம்மளோட வாய்ஸை கொஞ்சம் ரைஸ் பண்ணி தான் ஆகணும். ஆமா, நான் பண்ணது தப்புதான் தப்புதான் தப்புதான். ஏதோ புத்தி இல்லாம அறிவு கட்டத்தனமா பண்ணிட்டேன். அதுக்காக இப்படி பேசி பேசி என்ன டார்ச்சர் பண்ணுவியா?
ஐயோ ஐயோ.
அன்னைக்கு நான் உங்ககிட்ட படிச்சு படிச்சு சொன்னேன்ல, நீ பார்த்தது என்னோட ஃப்ரெண்டு, எங்களுக்குள்ள வேற எதுவும் இல்ல, இதை போய் தேவையில்லாம சத்யா கிட்ட சொல்லிட்டு இருக்காதுன்னு சொன்னா இல்லையா உங்ககிட்ட? ஆனா அதையும் மீறி என்னையும் அந்த பொண்ணையும் பத்தி இல்லாதும் பொல்லாதும் சொல்லி என் பொண்டாட்டி கிட்ட தப்பு தப்பா சொல்லி வச்சிருக்க.
எங்களுக்கு குழந்தை இல்லைனாலும் எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லாம எட்டு வருஷமா சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு உன்னால எனக்கு சத்யாக்கு இடையில அவ்வளவு பெரிய பிரச்சனை வந்துருச்சு. ஆமா, நான் தெரியாம தான் கேக்குறேன், நான் யாரு கூட பழகுனா உனக்கு என்ன? உனக்கு என்ன?
மாமா, நீங்க என்ன சொல்றீங்க? எதை பத்தி பேசுறீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல. நான் உங்களை பத்தி மட்டும் இல்ல, யார பத்தியும் யார்கிட்டயும் பேச மாட்டேன்.
ஏய் ஏய், என்னை பார்த்தா உனக்கு பைத்தியக்காரமா தெரியுதா? இப்படி மூஞ்ச பாவமா வச்சுக்கிட்டு நான் எதுவும் பண்ணலன்னு சொன்னா அது அப்படியே நம்புற அளவுக்கு நான் ஒண்ணும் முட்டா பைய கிடையாது. இத பாரு, என் பொண்டாட்டியோட கேரக்டர் என்னன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அவ பின்னாடி யாரும் சொல்லி கொடுக்காம அவ இப்படிலாம் நடந்துக்க மாட்டா. ஏய், அன்னைக்கு ரோட்ல அந்த பொண்ணை பைக்ல கூட்டிட்டு போனப்ப நீ மட்டும்தான் எங்களை பார்த்த. நீ எங்களை பார்த்ததை தப்பா புரிஞ்சுக்க கூடாதுன்னு தான் நான் உன்னை வழியில பார்த்ததுமே வண்டியை ஓரம் கட்டிட்டு உங்ககிட்ட வந்து பேசினேன். நீ என்ன பண்ணிருக்க? இந்த மாதிரி என் பொண்டாட்டி சத்யா கிட்ட போய் எனக்கும் அந்த பொண்ணுக்கு தப்பான ரிலேஷன்ஷிப் இருக்குன்னு நீ ஏத்தி விட்டுருக்க. வேணாம், இதெல்லாம் நல்லா இல்ல. உன் நல்லதுக்கு தான் சொல்றேன்.
திடீர்னு நீங்க வந்து தொலைக்கால் புரியாம என்னென்னமோ பேசுறீங்க. முதல்ல இது எதுவுமே எனக்கு புரியல. நீங்க தான் என்னென்னமோ கற்பனை பண்ணிக்கிட்டு என்னென்னமோ சொல்றீங்க. நீங்க என்கிட்ட இவ்ளோ கோவப்படுற மாதிரி நான் எந்த தப்பும் பண்ணல. நான் சத்யாக்கா கிட்ட இப்ப வரைக்கும் உங்களை பத்தி ஒரு வார்த்தை கூட தப்பா பேசல. இவ்வளவு ஏன், அன்னைக்கு அந்த பொண்ணோட நீங்க இருந்தத கூட நான் அக்கா கிட்ட சொல்லல. என்ன ஏதுன்னு தெரியாம அநியாயமா என் மேல பழி போடாதீங்க.
இந்த பாரு, இந்த கம்பி கட்டுற கதையில என்கிட்ட சொல்லாத. நல்லா அமுக்குனி மாதிரி சைலண்டா இருந்துகிட்டு நீ எவ்வளவு கேடி வேலை பாக்குற எனக்கு நல்லாவே தெரியுது.
போதும், நிறுத்துங்க. இது வரைக்கும் உங்க மேல ஒரு மரியாதை வச்சிருந்தேன். உங்க மனசுல எந்த கள்ள கபடமும் இல்லனா, நீங்க உண்மையா இருந்திருந்தா அத அக்கா கிட்ட போய் சொல்லி புரிய வைங்க. அதை விட்டுட்டு என்கிட்ட வந்து இப்படி எல்லாம் பேசாதீங்க.
நீ சொன்னியா இல்லையாங்கிறத நான் கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து உங்ககிட்ட பேசுறேன்.
இன்னும் பத்து நிமிஷம் தான் டைம் இருக்கு. ம், போலாம்.
நீங்க போங்க.
ம்.
அம்மா, ஐயோ என்னால எரிச்சல் தாங்க முடியல, வலிக்குது. அம்மா, தலை வலிக்குது. வலிக்குது, வலிக்குது.
சூப்பர் வேலை பண்ணிருக்கீங்க நாத்தனாரே. நல்லா இடிச்சுக்கிட்டு சாவு.
ஷூ, செத்து தொலை.
ஆ, எப்படியும் நான் சொன்ன மாதிரி இன்னும் கொஞ்ச நேரத்துல தலைய பிச்சுக்கிட்டு ஊட்ட விட்டு ஓட போறா.
நாத்தனாரே சூப்பர். ம், சூப்பர் நாத்தனாரே.
அங்கிட்டு போயிடு, போங்க போங்க.
ம், வாங்க.
ஹலோ,
என்னடா குனியமுத்தூர் கண்ணா, ரெடியா இருக்கியா?
ரெடியா இருக்கேன்க்கா. அவளை பார்த்த உடனே லாரியை விட்டு அடிச்சு தூக்கிடுறேன்.
அவ சோழிய முடிச்சிட்டு எனக்கு ஃபோன் பண்ணு, நான் என்னன்னு சொல்றேன்.
சரிங்கக்கா.
ஆ.
ஜெய் கமண்டலக்காளி, ஜெய் கமண்டலக்காளி. பாதாள பைரவியே, எலுமிச்சை பிரியையே, பத்ரகாளியே, கருங்காளியே, கபாலக்காளியே, காலராத்திரியே, யுகம் யுகமாய் இந்த காலனை ஒவ்வொரு பிறப்பாய் பிறக்க வைக்கும் என் கமண்டல காளியே, இதோ என் காணிக்கையை உனக்கு கொடுக்கும் நேரம் வந்துவிட்டது. ஜெய் கமண்டல காளி. இதுக்கு முன்னாடி என்னோட முன்னோர்கள் பல வருஷங்களுக்கு முன்னாடி உனக்கு பலி கொடுக்க தவறுன அதே ஜாதக அமைப்புல பிறந்த கண்ணி கழியாத தலச்சன் பெண் பிள்ளைய நான் உனக்கு பலி கொடுக்க போறேன். பல வருஷங்களுக்கு முன்னாடி நடக்க தவறுன அதே சம்பவத்தை இப்ப நான் நடத்த போறேன்.
நான் பண்ண போற இந்த காரியத்தினால நான் நினைச்ச சக்தி அடைஞ்சு இறந்து போன என் முன்னோர்களை மறுபடியும் உயிர்ப்பித்து சகுட யாகமும் வராளி யாகமும் நடத்தி அரக்க குலத்தோட அரசனா மாறி அண்ட சராசரத்தையும் ஆட்டி படைக்க போறேன். என் கமண்டலக்காளிய காவலுக்கு வைக்க போறேன். அப்ப தெரியும் இந்த மொத்த உலகத்துக்கும் இந்த காலன் யாருன்னு தெரியும். ஜெய் கமண்டலக்காளி, ஜெய் கமண்டலக்காளி, ஜெய் ஜெய் கமண்டலக்காளி, ஜெய் கமண்டலக்காளி, ஜெய் ஜெய் கமண்டலக்காளி, ஜெய் கமண்டலக்காளி.
அம்மா தாயே மாசாணி அம்மா, அகிலாண்டேஸ்வரி, இந்த காலன் கிட்ட இருந்து என்னை காப்பாத்துமா. ஓம் அருளின் பொருளே போற்றி, ஓம் அகிலம் ஆள்பவளே போற்றி, ஓம் அக்னி ரூபமே போற்றி, ஓம் ஆனைமலை தெய்வமே போற்றி, ஓம் ஆசாரக காவலே போற்றி, ஓம் ஊர்காவலே மாசாணி போற்றி, ஓம் எளியோரும் வலியோரும் வணங்குவோர் போற்றி, ஓம் எந்தை அடியே போற்றி,
ஏய்,
ஓம் எங்கும் நிறைவாய் போற்றி.
இந்த நரபலி மட்டும் நடந்து முடியல, என் கமண்டலக்காளி அவளோட கோபத்துக்கும் சாபத்துக்கும் நான் ஆளாயிடுவேன். ஏய் கௌரி, நிறுத்து.
மாசாணி தாயே போற்றி.
ஏய், மந்திரம் சொல்றத நிறுத்து. ஏய் போய் கௌரியை இழுத்துட்டு வா.
ஐயா, ஆகட்டும் ஐயா.
ஓம் அருளின் பொருளே போற்றி, ஓம் அகிலம் ஆள்பவளே போற்றி.
போ.
ஐயா, நம்மளை விட ஏதோ எதிர் சக்தி அதிகமா இருக்கு போலங்க ஐயா. என்னால எதுவும் பண்ண முடியல, என்னால உள்ள போகவே முடியலங்க ஐயா.
கமண்டலக்காளி, அவ மந்திரம் சொல்றத நிறுத்தணும் தாயே.
மாசாணி அம்மா.
என்ன நடக்குது இங்க? மந்திரக்கட்டோட வீரியம் குறையுது. என்னோட மந்திர சக்தி வீரியமும் குறையுது. அங்க ஆவுடையப்பன் வீட்டுல என்னமோ நடக்குது. ஏய் ஆவுடை, என்ன நடக்குது அங்க?
சொல்லுடா.
அக்கா, அவளை அடிச்சு தூக்கிட்டேன்.
சூப்பர்ரா சூப்பர்ரா தம்பி. குனியமுத்தூர் கண்ணா, என் மனச குளிர வச்சுட்டடா நீ. காசு போட சொல்றேன் வெய். ஆ
சரிக்கா.
என்ன நாத்தனாரே?
பாத்தீங்கல்ல, சொன்னதை செஞ்சுட்டா இந்த கோயம்புத்தூர் கோகிலா. என்ன புரியலையா? உங்க துர்கா கதை சோலி முடிஞ்சு.
நாத்தனாரே என்ன சொல்றீங்க? துர்கா செத்துட்டாளா? அவ கதை முடிஞ்சிருச்சா?
ஆமா.
ஐயோ நாத்தனாரே, கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள சொன்னதை செஞ்சு முடிச்சிட்டீங்களே. சும்மா சொல்லக்கூடாது, மிரட்டிட்டீங்க.
இன்னியோட உங்களை புடிச்ச பீட தத்திரம் முடிஞ்சதுன்னு நினைச்சுக்கோங்க. எல்லாரும் போய் நல்லா தலை முழுகிட்டு வீடை சுத்தமா முழுகி தொடச்சிடுங்க. அடுத்த நல்ல காரியத்துக்கான வேலைய ஆரம்பிங்க. அப்புறம் அந்நியார்களே, நீங்க ரெண்டு பேரும் வாக்கு கொடுத்திருக்கீங்க எனக்கு, ஞாபகம் இருக்குல்ல?
நாத்தனாரே, எவ்வளவு பெரிய விஷயம் பண்ணிருக்கீங்க. எங்க எல்லாரோட மனசையும் குளிர வச்சிருக்கீங்க. கூடிய சீக்கிரத்துல உங்க மனச நாங்க குளிர வச்சிடுறோம்.
கொஞ்ச நஞ்ச ஆட்டமா காட்ட அந்த துர்கா எல்லாரும் முன்னாடியும் கத்தி எடுத்து கழுத்துல வச்சுக்கிட்டு என் அண்ணனை என்னடானா துப்பாக்கி எடுத்து டப்பு டப்புன்னு சுட வச்சுட்டு என்னையவே ஒரு ஆட்டம் காண வச்சால அந்த சிறுக்கி மக துர்கா. அதனாலதான் அவளுக்கு பைத்திய பிடிக்கணும்னு அந்த சூனியக்காரி கிளவிக்கிட்ட சொல்லி சுடுகாட்டுல இருக்க மண்டை ஓட்டு மைய வாங்கி அத அவ தூங்குறப்ப அவளுக்கே தெரியாம உச்சந்தலையில வச்சு தேய்ச்சு அவளை கிறுக்கு பிடிக்கிற மாதிரி ஓட விட்டோம்ல. அவ நெத்தில ஒத்த ரூபா காசையும் வச்சு அனுப்பிட்டல்ல. அத இந்த கோயம்புத்தூர் கோகிலா. இன்னியோட அந்த துர்கா கதை முடிஞ்சிச்சு.
ம் ஐயோ, இவ என்ன இப்படி பண்ணி வச்சிருக்கா? இன்னைக்கு தானே நரபலி கொடுக்கணும். இந்த நேரத்துல போய் இப்படி பண்ணிட்டாளே பைத்தியக்காரி.
சந்தோஷமான விஷயம் நாத்தனாரே.
ஏய் ஏண்டி, நீ எல்லாம் எத்தனை வருஷம் ஆனாலும் திருந்தவே மாட்டியாடி? ஒண்ணு
என்னங்க
எந்திரி, என்ன பண்ணி வச்சிருக்க நீ?
ஏங்க என்ன பண்றீங்க நீங்க?
அண்ணா இங்க பாரு, இந்த கூட பிறந்தவ மேல கைய வைக்கிற வேலை எல்லாம் வச்சுக்காத, அப்புறம் நல்லா இருக்காது சொல்லிட்டேன். யோ, நீ பண்ண வேண்டிய காரியத்தை இங்க நான் பண்ணிட்டு இருக்கேங்க. இதுக்கு நீ என் தலை மேல தூக்கி வச்சு கொண்டாடலனாலும் எல்லாரும் முன்னாடி கேவலப்படுத்தாத.
உனக்குலாம் என்னடி மரியாதை?
ஐயோ,
என்னங்க
வெளியில போடி, போ வெளியில,
அண்ணே சொல்றது கேளுண்ணே. அண்ணா விடு,
ஏங்க என்னங்க?
போ வெளியில, போடி
அண்ணா என்ன பண்ற விடுண்ணே. அண்ணா இங்க பாருண்ணே, நான் உனக்கு நல்லது தானே செஞ்சேன்.
போ. என்னடி நல்லது செஞ்சுட்ட? இந்த பார், இனிமே உன்னை இந்த வீட்டு பக்கம் பார்த்த மாறு கால் மாறு கை வாங்கிடுவேன். நாயை என்னதான் குளிப்பாட்டி நடு வீட்டுல வச்சாலும் அது அதனுடைய புத்தியை தான் காட்ட செய்யும். ஏ அகிலா, மறுபடியும் இவளை இந்த வீட்டு வாசல்ல பார்த்த தொலைச்சிடுவேன். ஜனா, இந்த வந்துட்டு இருக்கேன்டா.
அடே கூட பிறந்தவனே, உன் உடம்புல என்ன ரத்தம் ஓடுதோ அதே ரத்தம் தான் என் உடம்புலயும் ஓடுது. மறக்க மாட்டேன் இந்த அவமானத்தை, என் வாழ்க்கையில நான் மறக்க மாட்டேன்.
ஐயோ,
மறுபடியும் இதே வீட்டு வாசப்படியில நான் கெத்தா வந்து நிக்கல, நான் இந்த சிவவல்லப ஜமீன்ல பிறந்தவளே கிடையாதுடா. அடியே என் அண்ணியார்களே, இப்படியே கடைசி வரைக்கும் சிங்சாங் அடிச்சுக்கிட்டே இருங்க. அப்பதான் உங்க புருஷமார்களை வச்சு நல்லா பொழைக்க முடியும்.
பாத்தீங்களாக்கா, கூட பிறந்த தங்கச்சின்னு கூட பாக்காம எல்லாரும் முன்னாடி அடிச்சு வீட்டை விட்டு துரத்திட்டாரு. ஆனா எங்கிருந்தோ வந்த ஊர் பேர் தெரியாத அந்த அனாதை சிறுக்கிய தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க.
விடு காவேரி, இவங்கெல்லாம் எவ்வளவு பட்டாலும் திருந்த மாட்டாங்க. வேலைக்காரி மருமகளை உள்ளங்கையில வச்சு தாங்குறாங்கல்ல, இப்ப நல்லா அனுபவிக்கட்டும். வேலைக்காரி மருமக போயிட்டாளேன்னு அவ போன வந்ததுக்கு அப்புறம் ஒப்பாரி வச்சு அழட்டும்.
அத்த, எது எப்படியோ அந்த துர்கா செத்து தொலைஞ்சிட்டால, அது போதும் நமக்கு.